இப்போ பிறக்க போகிற குழந்தைங்களோட கலர் எதை வச்சு டிட்டர்மைன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது 100% ஜெனட்டிக் ஃபேக்டர், அதாவது மரபணுனால மட்டுமே தான் டிட்டர்மைன் ஆகுது. இப்போ ரெண்டு டார்க் ஸ்கின் பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தைங்க ஃபேராக பிறக்கலாம்னா கண்டிப்பாக பிறக்கும். ஏன்னா அது 4:1 ரேஷியோ, 4 குழந்தைங்கள ஒரு குழந்தைங்க ஃபேராக பிறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டோசோமல் டாமினன்ட், ஆட்டோசோமல் ரெசசிவ்னு சொல்லுவோம். அதாவது ஆதிக்கம் பின்னிணைப்பு. ஆதிக்கமாக இருக்க ஜீன் இருக்கவங்க வந்துட்டு டார்க் ஸ்கின்னாக இருப்பாங்க. ரெசசிவ் ஜீன், அதாவது சைலண்ட்டாக இருக்கிற ஜீன் இருக்க குழந்தைங்க வந்துட்டு ஃபேர் ஸ்கின்னாக இருப்பாங்க. இப்போ அந்த டார்க் கலர் எதனால நமக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா மெலனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் மூலமாக, பிக்மெண்ட் மூலமாக வருது. அது எதனால செக்ரேட் ஆகுதுன்னா மெலனோகார்டின், தைரோசினேஸ், அது போக நிறையா ஜீன்ஸ், அதாவது மல்டி ஃபேக்டர் ஸ்கின் கலருன்றது மல்டி ஜீன்னால நடக்கக்கூடியது. ஸோ இந்த ஜீனில் ஏதாவது மியூட்டேஷன் ஆச்சுன்னா கூட அவங்க ஃபேர் ஸ்கின்னாக பிறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மரபணு முன்னோர்கள் ஆன்செஸ்ட்ரல் மூலமாக பாஸ் ஆன் ஆகிற ஜீன்ஸும் வந்துட்டு பாஸ் ஆகி சைலண்ட்டாக ரீச் ஆகி குழந்தைங்க ஃபேராக பிறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ டார்க் ஸ்கின்னாக இருக்க பேரண்ட்ஸ்க்கு ஃபேரான குழந்தைங்க பிறக்கிறதுக்கான சான்சஸ் வெரி காமன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய மித்து இருக்குது. அயன் மாத்திரை சாப்பிட்றதுனால குழந்தை ஸ்கின் டார்க்காக பிறக்கும்னு சொல்லிட்டு ப்ரெக்னன்சி டைமில் நிறையா ப்ரெக்னென்ட் மதர்ஸ் அயன் மாத்திரை ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அயன் மாத்திரை எடுக்கிறதுனால குழந்தைங்க ஸ்கின் கலர் மாற போகிறது கிடையாது. அது போக சில பேர் குங்குமப்பூ எடுத்துப்பாங்க ப்ரெக்னன்சியில், பாலில் கலந்து சாப்பிடுவாங்க. அதனால குழந்தை ஸ்கின் ஃபேர் ஆகும்னு நினைப்பாங்க. பட் அதுவுமே தவறான தாட் தான். குங்குமப்பூ எடுத்துக்கிறதுனால அம்மாவுக்கு அயன் சத்தும் ஃபைபர் கண்டென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர ஸ்கின் கலர் வந்து மாற போகிறதில்ல. ஸோ டார்க்காக இருக்க பேரண்ட்ஸ்க்கு ஃபேராக குழந்தைங்க பிறக்கிறதும், ஃபேராக இருக்க பேரண்ட்ஸ்க்கு டார்க்காக குழந்தைங்க பிறக்கிறதும் வெரி காமன். இதில் வந்து ஏன் டவுட் பண்ணுறதுனா ரொம்ப தவறான செயல். Thank you.